அனைவருக்கும் வணக்கம். விடுதலை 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 என்னும் விடுதலை வேள்வி எரிந்து கொண்டிருந்த நேரத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சமுத்திரத்தில் கடல் மேல் கப்பல் விட்டவர், தமிழ் மேல் பாயற்றியவர், வணிகம் கண்ட கோமகன், பாயச்சும் பாவலனாய் தமிழ் வளர்த்த தலைவனாய் வாழ்ந்த வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வெறும் வரலாறு மட்டுமல்ல, சகாப்தம். வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லை என்றால் இந்த வங்கக் கடலிலே வீழ்ந்து சாவேன் என சூளுரைத்து எஸ் எஸ் லாவோ எஸ் எஸ் காலியோ என இரு கப்பல்களை வாங்கினார். சற்று சிந்தித்து பாருங்கள், முதலாளித்துவத்திற்கு எதிராக ரஷ்ய புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஆனால் இந்தியாவில் முதல் முறையாக அரசாங்க வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வ உ சியின் தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி கோரல் நூற்பாலை தொழிலாளர்களுக்கு ஆதரவான போராட்டத்தில் தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், உங்கள் உரிமைக்காக குரல் கொடுங்கள், சதையை துண்டு துண்டாக்கினும் எண்ணம் சாயுமோ, நீதி ஓயுமோ, இதயத்துள்ளே இலங்கு மகாசக்தி இகுமோ, நெஞ்சம் வெகுமோ என சூளுரைத்தார். உலக வரலாற்றிலேயே ஒரு தலைவனுடைய பேச்சுக்கு நாற்பது ஆண்டு காலம் சிறைவாசம் விதிக்கப்பட்டது என்றால் அது வ உ சிதம்பரனாரின் பேச்சுக்கு மட்டும்தான். முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்பதற்கேற்ப சுதேச இயக்கத்தின் தலைவரானார். நாட்டில் சுதேச பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என ஊக்குவித்தார். இதை கண்டு மனம் பெறாத ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராஜ துரோக வழக்கில் கைது செய்தது. சிறையில் ஒரு முறை சிறை அதிகாரி அழைத்த போது, நீ யாரடா என்னை அழைப்பதற்கு, உன்னை விட பெரியவனாகிய திருவாசகத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றார். இதற்கு தண்டனையாகத்தான் மாடிலுக்கும் செக்கினை அந்த மா மனிதனை இழுக்க வைத்தார்கள். சிறையில் செக்கிழுத்தார், கல்லுடைத்தார், மனித மலத்தை தன் கைகளினால் அள்ளினார். சற்று சிந்தித்து பாருங்கள், மாபெரும் செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர் முக்கனியில் சாரெடுத்து முந்திரி ஏலம் வாதம் அக்காரம் தேன்பால் தட்டுட கக்குமெனோ கேழ்வரகின் கூழுண்டல் கேடறியாய் நின் மலர்தாள் என்றார். தன்னுடைய மனைவிக்கு கடிதம் தீட்டுகிறார். மாபெரும் செல்வந்த குடும்பத்தில் பிறந்த இவர் புழுக்கள் நிறைந்த உணவினை உண்டார். சணல் இயந்திரத்தை சுழற்சி சுழற்சி கைகளில் இருந்து ரத்தம் வடிந்தது. சிறையில் இருந்த போது தமிழை வளர்த்தவர். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளையும் பொருளுடன் உணர்ந்தில்லா தமிழன் முற்றும் துறந்த முனிவரே ஆயினும் யான் பெற்ற மக்களை ஆயினும் யான் அவரை பரிபூரணமாக நேசிப்பதுமில்லை மதிப்பதுமில்லை என்றார். வரலாற்றின் வழி நிறைந்த பக்கங்கள். கடைசி காலத்தில் இவர் மண்ணெண்ணெயை விற்று பிழைப்பை நடத்தினார். இறுதியாக எங்கள் தூத்துக்குடியில் தான் முத்துக்கள் அதிகம். காரணம் இவருடைய கப்பல் முத்தமிட்ட பகுதி என்பதால். சுதந்திரத்திற்காக தண்ணீரில் தீக்குளித்த தமிழன், தேசத்திற்காக பாடுபட்ட தலைவர்களின் பெயரை நாவில் பச்சை குத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நம் நாவில் விழும் முதல் ஊசி வ உ சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.